அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
ஆ
என் மனம் மனம் மனதில் வந்து ஒரு சிந்தனையா, அதில் வந்து என்னென்னா, இப்போ நமக்குள்ள ஒரு நம்ம ஒரு தப்பு பண்ணுறோன்னா நம்ம மனசுக்குள்ளே வந்து ஒன்று சொல்லுது, இது தப்பு தான்.
ஆ
அப்போ தப்பு தான்னு ஒன்று சொல்லுதுல்ல, அது என்ன?
ஆ
இப்போ நான் நான் கேட்குறேன்ல, அப்போ நான் யார்?
ஆ
அது அது சொல்கிற என்கிட்ட சொல்கிறது யார்?
மனசு தான் பேசுது,
இரண்டுமே மனது தானா ஐயா?
ரெண்டுமே மனசு தான். இப்போது மனம்ன்றது ஒரு வினாடிக்கு வினாடி மாறக்கூடியது இல்லையா?
ஐயா.
மூச்சு எவ்வளோ வந்துன்னுக்குதோ அவ்வளவும் மனமாக இருக்குதுன்னு அர்த்தம். அந்த மனமாகப்பட்ட மூச்சாகப்பட்ட மனம் ஒரு வினாடிக்கு ஒரு எண்ணம் வரும். ஒரு காரியம் செய்வோம், ஆ இதை செய்யலாம் நல்லதான் அப்படின்னும். திருப்பி கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு செகண்டு பொறுத்து ஐயோ இது வானா, இது வம்பா போடும் பொழுதுன்னு நினைப்போம். எல்லாமே இகத்தில் மனத்தினுடைய செயல்தான். மனம் இல்லைன்னா இக வாழ்வே கிடையாது. மகானுக்கும் மனுஷனுக்கும் என்ன வித்தியாசம்னா, மகான்ன்றோம் மனசு இல்லாத உட்கார்ந்தான், அதனால் வேற்றுமை இல்லாமல் இருந்தான். ஆனால் மனுஷனுக்கு மனம் இருக்குது, அதனால் வேற்றுமைகள் ஜாதி மதம் மொழி எல்லாமே இருக்குது. அதனால் அந்த மனம் ஏற்படுத்துகிற எண்ணங்கள் தான் கேள்விகளாக வர்றது. அந்த கேள்விகள் தான் செயலாக மாறுறது. அதனால் எல்லாமே மன சம்பந்தப்பட்ட விஷயம்தான். சொல்லு.
ஐயா, உயிரும் ஆன்மாவும் வேற வேறையா இல்லை உயிர் ஆன்மா?
உயிர் வேறு, ஆன்மா வேறு, ஜீவன் வேறு, மூணு பொருளாக இருக்குது உடலுக்குள்ள. இப்போ ஒரே ஒரு க கண்ணை வச்சுருந்தா என்ன மனுஷனுக்கு? எல்லாத்தையும் பார்ப்பான் இல்லையா? ஏன் ரெண்டு கண்ணை வச்சான்? ஏன் ரெண்டு காதை வைக்கணும்? ஒரு காதில் கேட்டால் போதாதா? அதனால் உடலுக்குள்ள முப்பொருளாக இருக்குது. அகார உகாரம் மகாரம்னு. அகாரம்னா நெருப்பு, மகாரம்னா காற்று, உகாரம்னா சப்தம். இந்த சப்த உகாரம்ன்றது இல்லைன்னா நீ பேச மாட்ட, குரலே வராது, சத்தமே இருக்காது.
அப்போ நா- நாதம் நாதமும் ஒளியும் சேர்ந்தது தான் ஆன்மாவா?
ஆமாம், இதெல்லாம் ஒரு உபதேசத்தில் நீ அறிய முடியாது. இன்னொரு பத்து வருஷம் வந்தீங்கன்னா அப்போ அறிவு.
சரிங்க ஐயா. சரி.
ஒரு பத்தாயிரம் ரூபாய் உத்திராட்சம் போட்டு போகிறான். வேணாம், ஒரு பத்தாயிரம் ரூபாய் உத்திராட்சம் போட்டு போகிறான். என்ன பண்ண போகுது அந்த அது வந்து கடவுள் வந்து அந்த உத்ராட்சத்தை என்னப்பா நீ இவ்வளோ உத்ராட்சம் போட்டு நீ தான் முதல்ல வா, நான் லைனில் போட்டு போகிறான். டோக்கனா அது சொல்லு.
இல்ல.
ஆனால் பட்டை பட்டையாக உடம்பெல்லாம் பூசிக்கிறான் விபூதி. நெத்தியில நீர் இடணும், அது நிஜம். ஆனால் உடம்பெல்லாம் எதுக்கு பூசிக்கிறான்னு எனக்கு தெரியாதும்மா, பூசிக்கிறான். ஆனால் கடவுளை பற்றி தெரியும்.
கடவுளை பற்றி உணர்ந்தவனுக்கு வந்து எந்த விதமான ஆடம்பரத்துக்கு அவன் அடிமையாகவே மாட்டான். கடவுளை உணராதவன் ஆயிரம் விஷயத்தில் அடிமையாயிடுவான். எல்லா புகழுக்கும் ஆசைப்படுவான். கடவுளை கண்டவனுக்கும் கடவுளை அனுபவிச்சவனுக்கும் எந்த ஆடம்பரத்துக்கும் அவன் அடிமையாக மாட்டான். அவன் அவனாக இருப்பான், நான் நானாக இருப்பேன்.
அப்ப நீங்க நீங்களா இருக்கீங்கன்னு சொல்றீங்க இல்லைங்களா?
இருக்கணும் தான் நினைக்கிறேன். நான் கடைசி வரைக்கும் என்ன கூட வதனி கேட்டாங்க, சாமி ஏழு கோடி பேர் உங்களை கடவுளாக கும்பிட்டுன்னுக்குறாங்க, உங்களுக்கு அந்த புகழை பற்றி மனசில் எதுவும் மாறலையான்னு. என்னை புகழறாங்கன்னு நான் நினச்சா தான் அது வந்து என் மனசில் போகிறோம். நான் சொல்ல வேண்டியது என் கடமையை சொல்லின்னுக்கிறேன். அவன் புகழ்ந்தா எனக்கு என்ன, புகழ்னா எனக்கு என்ன அப்படி நினைக்கும் போது அந்த புகழில் நான் மாட்டிக்கல. ஏன்னா போதை இருக்குது தெரியுமா, அது மதுவில் மட்டும் இல்லை, போதை மங்கையில் இருக்குது, போதை மதுவில் இருக்குது, போதை புகழில் இருக்குது, போதை பணத்தில் இருக்குது.
ம். ம். ம்.
இது எல்லாம் ஒரு விதமான போதைகள். இந்த போதைகள் தலைக்கு ஏறி போச்சுன்னா அவன் மனுஷனாகவே வாழ முடியாது இல்லையா?
ம்.
ஆனால் இந்த போதைகள் எது இருந்தாலும் வெளியவே விட்டுட்டான்னா அவன் மனுஷனாக வாழ்வான். நான் எந்த போதைக்கும் அடிமையாகிறதில்ல, அவன் ஒருத்தனுக்கு தான் அடிமை நான்.
அப்ப நீங்க சிவனருள் பெற்றவர்ன்னு சொல்லலாமா? இல்ல முருகனருள் பெற்றவர்ன்னு சொல்லலாமா?
நீ யாரெல்லாவது பெற்றான்னு சொல்லிக்கோ, ஆனால் நான் சொல்லிக்கிறது இல்லை. ஒருத்தன் இங்கே வந்தான், தத்தக்கா பத்துக்கான்னு எதை எதையோ பேசின்னு இருந்தான். பேத்தி விட்டேன், எப்பா நீ போ, நீ ஆன்மீகத்துக்கு லாய்க்கு கிடையாது. இப்போ இங்கே வரவன் என்ன பண்ணணும், இதை தெரிஞ்சுக்கணுன்னா உபதேசம் வாங்கணும். இல்லை எல்லாம் தெரிஞ்சவன் இங்கே வர வேண்டியது கிடையாது. அவனுக்கு தான் தெரியும் இங்கே நேரத்துக்கு வரணும் இல்லை. ஆனால் வந்துட்டு சும்மானா ஏதாவது கேட்டு நிற்பான் தப்பு தப்பாக. நான் நீ போப்பா, நீ இங்கத்துக்கு லாய்க்கு போட மாட்டேன், நீ பெரிய பெரிய இடம் போகணுன்னு அனுப்பிச்சிட்டேன். இப்போ அவன் என்ன பண்ணுறான், பட்ட பட்டா உபதி போட்டுனா கயத்தில் ஒரு மணி போட்டு நான் உபதி சித்தர்னு. எப்போவுமே அடுத்தவனுடைய புகழ்ச்சி அடுத்தவன் சொல்லணுமே தவிர நானே என் புகழை சொல்லின்னு கூடாது. நானே என் புகழை சொல்கிறேன்னா நான் நயா பைசா கூட உதவாதவன்னு அர்த்தம். உலகம் சொல்லணும்டா உன்னை, உலகம் சொல்கிற மாதிரி நீ நடக்கணும்டாங்க. அப்போ தான் உலகம் சொல்லும். உன்னுடைய செயல் எல்லாம் உலகத்துக்காக இருக்கணுமே தவிர உனக்காக இருக்கக்கூடாது. இது சுயநலத்தில் ஒரு பொது நலம் இல்லையா? இப்போ நான் செய்யறதெல்லாம் சுயநலம் தானே, ஒன்றும் பொது நலம் கிடையாது. ஆனால் எல்லாம் பொது நலம்னா ஒரு பொது நலமும் கிடையாது, எல்லாம் சுயநலம். ஆனால் இந்த சுயநலத்துக்குள்ள ஒரு பொது நலம். நான் புகழ் பெறுகிறேன், அந்த புகழால் அவங்களுக்கு சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறாங்க. அப்போது சுயநலத்தில் இது ஒரு பொதுநலம். ஆனால் பொதுநலம் பொதுநலம் சொல்லி சுயநலத்துக்கு பயன்படுத்திக்கூடாது, அது தேச துரோகம். அது அதனால் அந்த மாதிரி வாழக்கூடாது. ஆனால் உலக விஷயத்தில் எவனா எப்படியாவது வாழ்ந்துன்னு போட்டோம். ஆனால் கடவுளை உண்மையாக கடவுளை சத்தியத்தில் நோக்கி பயணம் பண்ணுற அதுக்கெல்லாம் விருப்பமே பட மாட்டேன். எவ்வளோ பேர் பணம் கொடுக்குறாங்க, கொடுத்தா கொடுக்கட்டும், கொடுக்கலன்னா நம்ம போய் கொடுக்க முடியும்?
நிச்சயமா இல்ல.
கொடுக்க முடியாது. அப்போ வந்துதா அந்த பணத்தை எடுத்து அவங்களுக்கே இப்போ சீர் செய்திடணும். இதுதான் என் குறிக்கோள். ஏன்னா என்னுடைய சாப்பாடு ஒரு வேளை சாப்பாடு, அந்த ஒரு வேளை சாப்பாட்டுக்கு எனக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபா பென்ஷன் வருது. அதுக்கு மேலே நான் என்ன சாப்பிட்ற போகிறேன்?
நிச்சயமா இல்ல.
அப்போது இப்படி பேசுகிறதால பல பேர் எனக்கு உதவி செய்கிறாங்க. அந்த பல பேர் உதவிக்க நான் இருக்கும்போதே இதை சீராக்கி வச்சுட்டேன்னா பல ஆயிரம் பேருக்கு அந்த உதவிகள் பயன்பெறும். அதனால் அந்த பாவங்கள் அழிக்கப்படும். ஏன்னா ஒரு மனிதன் தனித்து இருக்கிற வரைக்கும் அவன் பாவம் அழியாது. ஒன்று அவன் கடவுள் கூட இருக்கணும், இல்லை தர்மத்து கூட இருக்கணும். அப்போ தான் மனுஷனுடைய பாவத்தை அழிக்க முடியும். இங்கே தர்மம் பண்ணுறவங்களுடைய பாவமும் அழிஞ்சிடும். ஏன்னு சொன்னால் பல ஆயிரம் பேர் மனங்கள் இங்கே வருது. கோவிலுக்கு போவாங்க. என்னப்பா கோயிலுக்கு போனேன்னு? ஏங்க நான் சாமி கும்பிட்றனோ இல்லைங்க, மகான்கள் நடந்த பாதையில் நட நடந்தால் எனக்கு புண்ணியங்கன்னு. அந்த மாதிரி பல மகான்கள் இங்கே வருவான், பல ஆன்மீகவாதிகள் வருவான், பல நல்ல உள்ளங்கள் வரும். அந்த புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும் தர்மம் பண்ணுறவங்களுக்கு. அதை தாம்மா சொல்லிங்கிறேன், அதை தாம்மா செய்துங்கிறேன்.
அப்போ அப்போ ஒவ்வொரு தடவையும் கடவுள் வந்து தர்மத்தை நிலைநிறுத்த அவதாரி அவதரிக்கிறார்னு சொல்றாங்க. அப்ப உங்களை கடவுள் அவதாரம்னு சொல்லலாமா?
உலக ஐயோயோ அவ்வளோ பெரிய இடம் நமக்கே அம்மா வம்பா போயிடுமா அது. மனிதன் அவனுடைய வாழ்க்கை எதை சாதிச்ச நீ நீ நல்லா சம்பாதிச்ச, நிறைய ஒரு நூறு கோடி வச்சுக்கிற, நல்லா நீ சாப்பிட போகிற. ஆனால் எனக்கு நூறு கோடி இருக்குதுங்க, எனக்கு மரணம் கிடையாது. அவர் ஒன்றே இல்லை இருக்கிறாரு, அவர் செத்து போயிடுவாருன்னு வாழ்ந்தீங்கன்னா பரவாயில்ல, அவர் வாழ போகிறாருப்பா நூறு வயசு. ஏன்னா அவனை விட துட்டு இல்லாதவனை விட துட்டுக்கிறவன் தாண்டா பொட்டுன்னு ஹார்ட் அட்டாக்கில் சாவர.
ம்.
அப்புறம் உன் நூறு கோடி எங்கடாங்க காப்பாற்றும்? கடவுள் நினைச்சால் மட்டும்தான் ஒரு மனிதனால் வாழ முடியும். வைத்தியம் நினச்சி வாழ்ந்துட முடியாது. வைத்தியம் நினச்சி வாழ்ந்தான்னா வைத்தியம் மட்டும் ஒருத்தன் கூட சாக மாட்டான்.
ஆமா.
ஏன்னா அவன் ஏற்றுற மருந்தை கடவுள் உள்ளேருந்து ஏற்றுக்கினா தான் ஏற்றுக்குவான். ஆ மருந்து ஏற்றுக்குச்சுங்க, அது போச்சு பாருங்கணும். கடவுள் அதை ஏற்றுக்கல வெளித்தள்ளினா ஏங்க ஓமாங்க மருந்தை ஏற்றுக்கலாம், அவள் தாங்க அவர் துபாய் போடுவாருங்க அப்படின்வான். அப்போது இறைவன் உன்னுடைய உடலுக்குள்ளே வாழற வரைக்கும் தான் உன்னுடைய நடமாட்டம், மாட்டங்கள், பாட்டங்கள் எல்லாமே. இறைவன் உன்னை விட்டு வெளியே போனான்னா நீ இந்த உலகத்தில் இருக்க மாட்ட. இருக்கும்போதே இறைவனை நாடிடு. அதுக்காக தான் இந்த உடல் அமைப்பு வந்தது. அதை மறந்து நீ பணமோ வாழ்க்கைன்னா என்ன சாதிக்க போகிற? சொல்லுவாங்க பழமொழி, நல்ல வாயம் சம்பாதிச்சு நார வாயம் கொண்டு போகிறா.
<laughs>
நீ நல்லா சம்பாதிச்சு வச்சுனா சம்மந்தமே இல்லாத சாப்பிட்டுன்னு உட்காந்துப்பான்.
ஆமா.
வாழும்போது நல்லதை செய்து பழகு, அதுவே உன் வாழ்க்கைக்கு சிறந்தது. ஒருத்தர் கேட்டார், தர்மன் வந்து ரொம்ப நம் தர்மம் பண்ணார்.
ம்.
அவருக்கு வந்து மகாவிஷ்ணுக்கிட்ட ஒரு நல்ல மரியாதை. மகா தர்மனுக்கே ஒன்றும் கிடையாது, சாப்பாட்டுக்கே வழி கிடையாது. தர்மனே காட்டில் சுற்றி காய்கறி ஆக்கி துண்ணுவேன். அவன் எங்கேருந்து தர்மம் பண்ண முடியும் சொல்லுமா?
ஆமா.
என்கிட்ட இருந்தால் தானே நான் பத்து ரூபா கொடுக்க முடியும். நானே இல்லை நாலு பேர் போடுவாங்களா, நான் நாயகன் தர்மம் பேர் தர்மன்னு வச்சுக்கினா நல்லவனா, செல்வோன்னு வச்சாக்கிறான் பிச்சை எடுக்கிறான். இல்லை அறிவு அழகன்னு வச்சுக்கிறான் முட்டாளாகிறான், அழகா பண்ணுறான் கால் நொண்டியாகிறான்.
ஆமா.
பேர வாழ்க்கை மனண்டா வாழ்க்கை, மனம் வாழ்க்கை. இந்த மனம் கர்ணனுக்கு இருந்தது, வேற எவனுக்கும் கிடையாது மகாபாரதத்தில். வில்லாளன் வில்லாளன் அர்ஜுனன் ஒரு வில்லாளன். யாரை கொன்னான்னு எனக்கு தெரியல, யாரையுமே கொல்லலை அர்ஜுனன். அப்படி வில்லாளன். துரோணரை கிருஷ்ண பரமாத்மா போய் நீ இனிமேல் வாழக்கூடாது, நீ பண்ணதெல்லாம் தப்பாக போச்சு அப்படின்னும் போது அவர் கம்முன்னு உட்காரும்போது துருபத மன்னனுடைய புள்ள வந்து கழுத்தை வெட்டுறார் இல்லையா? அப்போ அவர் செத்து போடுறார். அங்கே அர்ஜுனன் கொல்லலை. பீஷ்மரை கண்ணன் போய் பீஷ்மர் இருக்கிற வரைக்கும் எவனாலையும் ஜெயிக்க முடியாதியா அப்படின்னு கண்ணன் அர்ஜுனங்கிட்ட சொல்லிடுறான். பீஷ்மர் இந்த போர்க்களத்தில் நிற்கிற வரைக்கும் எந்த கொம்பனாலையும் ஜெயிக்க முடியாது. சரி அவரை என்ன பண்ணுறது, வரேன் இருன்னுட்டு கண்ணன் இறங்கி போகிறார். ஐயா நீ சண்டைலாம் போடாத, நீ நிறைய பாவம் பண்ணிட்டுக்கிற, நீ இனிமேல் என்கிட்ட வந்துடுன்னார்.
ம்.
இல்லை இல்லை நான் எடுத்து சண்டை போடுவேன், உன்னால் சண்டை போட முடியாது என்கிட்ட அப்படின்றான் தோ பீஷ்மர். இல்லை எனக்கு சக்கரம் ஒன்றே போதுன்றார். நீ ஆயுதமே எடுக்கக்கூடாது, சத்தியம் பண்ணணுன்னாச்சு அப்படின்றார். அப்படிப்பட்ட பீஷ்மரை முட்டி போட வச்சு கொல்றான்.
ம்.
இங்கே துரோணரை கொன்னனும் கண்ணன், பீஷ்மரை கொன்னனும் கண்ணன்.
ம். ம்.
கர்ணனை எதிர்த்து சண்டை போட முடியல. நாகாஸ்திரம் விடுறான் அர்ஜுனனை நோக்கி. எல்லாரையும் ஒரு முறை கொன்னாங்க, கர்ணனை மட்டும் அஞ்சு முறை கொன்னாங்க.
ம்.
ஏன்னா ஒரு முறை கொல்ல முடியல அவனை.
ம்.
அவ்வளோ பெரிய தர்மவான் அவன். அப்போது அவனை வந்து அவன் நாகாஸ்திரம் விடுறான். கிருஷ்ண அர்ஜுனுடைய தலை தனியாக போயிடும். அர்ஜுனை மிரண்டு போகிறான், என்ன இந்த மாதிரி வேலை பண்ணிட்டான், நான் தப்ப மாட்டேன் போல, நீ கம்முன்னு இருடா பக்கத்தில் என்ன தேரை உள்ளே அமைக்கிறான். நாகாஸ்திரம் உள் மேலே போயிடுச்சு. அப்போது அர்ஜுனனையும் இவன் கொல்ல முடியல, கர்ணனையும் இல்லை.
ஆமா.
அப்போ வில்லாளன் அப்படின்னா யார்? பீஷ்மன் வில்லாளன், துரோணன் வில்லாளன், கர்ணன் வில்லாளன், அர்ஜுனன் வில்லாளனே கிடையாது, ஒரு கோழை. ஏன்னா கடவுளையே பக்கத்தில் வச்சுக்கின்னு நீ என்னடா போர் புரியுறத, எல்லாரையும் கடவுள் கொண்டு கொண்டு வரான். அவன் எவனுமே இல்லாத எதிர்த்து சண்டை போட்டான், அவன் தான்டா வீரன் இல்லையா?
ம். ம்.
அப்படிதாம்மா இருக்குது. அந்த மாதிரி கத்திங்கிறம்மா நம்ம.